Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி நம்ம மோர் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க. எல்லாம் வெண்டைக்காய் போட்டு வைப்பாங்க, அதே சமயம் நம்ம சவு சவு போட்டு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கும் போது சவு சவை நல்லா குண்டு குண்டாக அரிஞ்சிக்கோங்க. அதில் போட்டுருங்க. கொஞ்சம் இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு தட்டை போட்டு நல்லா மூடிடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு காய் நல்லாவே வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பும் ஒரு ஸ்பூன் அரிசியும் நீங்கள் ஊற வச்சு வைங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறி இருந்தால் குழம்பு நம்ம அதை அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது யாருமே சொல்லிடாத ஒரு இதுதான் இது. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு சௌசௌ நல்லா வெந்து வந்துடுச்சா. இதை இறக்கி வச்சுட்டு அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு எண்ணெய் போடுங்க. நம்ம மோர் குழம்புக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயும் கொஞ்சம் இஞ்சியும் எடுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் நல்லாவே தோண இருக்கட்டும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும், வாசனை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு கொஞ்சம் நமக்கு லைட்டாக வந்து நமக்கு வறுபட்டாலே போதும். பச்சையாக போட்டு அரைக்காமல் லைட்டாக ஒரு வதக்கல் கொடுக்கணும். கொஞ்சம் வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் போடுங்க. கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகு போடுங்க. மறக்காமல் சேர்க்க வேண்டியது மிளகு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம். இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க இதை மாதிரி டிப்ஸோட. இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா அப்படியே போட்டு லைட்டாக பொரிஞ்சது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் என்னென்ன சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கிளாஸ் துவரம்பருப்பும், அரிசினா பச்சரிசிங்க, ஏன்னா இது கொ இது குழம்புக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே சமயம் நமக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கும் பச்சரிசி ஒரு ஸ்பூன் நம்ம துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம சட்னி கரண்டியால் ரெண்டு கரண்டி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க அந்த இதிலே. அடுத்தது நம்ம வதக்கி வச்சிருந்த ஆறு இருந்தது இல்லையா, பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, அதையும் அதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். எடுத்துகிட்டு வந்து நம்ம ரெடியாக வச்சுக்க வேண்டியதான். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு கடாயை வந்து ஒரு பேனில் நான் தாளிக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் குழம்பு வைக்கிற பாத்திரம் இருந்தால் நீங்கள் அதில் கூட வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு செய்யும்போது ரொம்பவே மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போடுங்க. அடுத்து மறக்காமல் சேர்க்க வேண்டியது பெருங்காயங்க. அதுவும் கட்டி பெருங்காயமாக போடும்போது தான் இந்த மோர் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் போட்டு பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. கலர் மாறாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, தேங்காய், மிளகு, இஞ் மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, அரிசி, துவரம்பருப்பு, அது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சோண்டு தண்ணி போட்டு குலுக்கி அதையும் அதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் இதுக்கு நம்ம குழம்புக்கு கலர் கொடுக்கறதுக்கு நமக்கு மஞ்சள் பொடியும் குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுட்டு உடனே நீங்கள் கிளற ஆரம்பிச்சிருங்க. நம்ம அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் உருண்டை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உடனே, ஏன்னா நமக்கு உடனே கட்டிப்பட்டின மாதிரி தெரியும், அதனால் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம அந்த மஞ்சத்தூளும் கரைஞ்ச எல்லா இடத்துக்கும் பட்டை போல் இருக்கும்னு சொல்லிட்டு இப்படி கைவிடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க, நல்லா இதுவாக இருக்கும். நம்ம வந்து இப்போ மறக்காமல் சேர்க்க வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி தூள் சேர்த்து செய்யும்போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில சமயம் நமக்கு கொத்தமல்லி தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி துவரம் பருப்பு ஊற வைக்கிறீங்க இல்லையா, அதுலேயே நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவு அதுலேயே நம்ம வர கொத்தமல்லியை ஊற வச்சு அது கூடயே நம்ம சேர்த்து அரைக்கும் போது குழம்பு இன்னும் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சோம் இல்லையா, அது எல்லாமே நமக்கு ஒரு கொதிப்பதம் வந்து இன்னும் பச்சை வாசனைலாம் போயிடுது. கொத்தமல்லி தூள் போட்டோம் இல்லையா, அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருந்த சௌசௌவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லாவே ஒரு திக்னஸ் பதமாக தான் இருக்குது. அதே சமயம் நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மோரை அதில் சேர்த்துருங்க. நம்ம கெதுவாக சேர்க்கும் போது நீங்கள் வந்து மோரை நம்ம தயிராக இருக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக நம்ம மத்தால சிலுப்பிட்டு போடலாம், இல்லை மிக்சியில் அடிச்சுட்டும் போடலாம், இல்லை கெட்டி தயிராகவுமே போடலாம். போடும்போது என்ன செய்யணும், அது இருக்கிற கெட்டி தயிர் நம்ம சேர்க்கும்போது அதில் இருக்க தண்ணி எடுத்துகிட்டு கெட்டியாக சேர்க்கும்போது நமக்கு திரிஞ்ச போலலாம் கண்டிப்பாக வராது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குழம்பு பாருங்கள், நமக்கு திரிஞ்ச போலயே இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி சேர்க்கும்போது என்ன இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது அப்படின்னா, தயிரை போட்டு நான் சேர்த்துட்டு அடுத்து பாருங்கள் மேலே கருவேப்பிலையை போட்டேன். போட்டுட்டு இப்போ அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்குது. ஆனால் எந்த பதம் வந்ததும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணேன்றது தான் இதில் ரொம்பவே முக்கியம். அங்கே பாருங்கள், உங்களுக்கு மேலே அப்படியே நுர தட்டி வருதா, இந்த நுர தட்டி வர்றது தான் போச்சு. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கொதிச்சா குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். இது ரொம்பவே நோட் பண்ண வேண்டிய டிப்ஸ். அடுத்து மோர் குழம்பு எந்த காரணத்தோடும் சீக்கிரம் மூடக்கூடாது. மோர் குழம்பு மூடி வச்சிட்டோம்னா அதோட வேறு வேர்வை தண்ணி பட்டு குழம்பு நீத்த போல் மாறிடும். அடுத்து டேஸ்ட்டும் மாறிடும். எப்போ மோர் குழம்பு வச்சாலும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரமாவது ஓப்பனில் திறந்தே வைங்க. அப்போ தான் மோர் குழம்பு ரொம்பவே வாசனையாக இருக்கும். அதே சமயம் நமக்கு குழம்பு ரொம்பவும் நீத்தும் போகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஹோட்டலில் செய்வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.